காலம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது காலம் ராட்ல லேப்பிங் பண்ணாமல் விட்டால் பில்டிங்கோட லைஃப் ஸ்பேன் குறைமான்னு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாரு பொதுவாக சைட்டில் வரக்கூடிய ஸ்டீல் ராடோட ஸ்டாண்டர்ட் லென்த்தே பன்னெண்டு மீட்டர் லெந்தில் தான் இருக்கும் நம்ம மல்டி ஃபுளோர் பில்டிங் கட்டும்போது அதாவது நாலு மாடி அஞ்சு மாடின்னு கட்டும்போது காலம் ஹைட் அதை விட அதிகமாக இருக்கும் அப்போ ராடை ஜாயின் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்போ என்னோட ஃப்ரெண்டு சொன்னார் வெல்டிங் தான் ஒரே ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு வெல்டிங் பண்ணால் காஸ்டும் அதிகம் சைட்டில் அதை ப்ராக்டிக்கலாக பண்ணவே முடியாது அதனால இன்ஜினியர்ஸ் நார்மலா யூஸ் பண்றதுதான் ஓவர் லேப் லேப்பிங் லேப்பிங்னா என்னன்னு இணைக்கிறது இப்படி ஓவர் லேப் பண்ணி குறிப்பிட்ட லென்த்துக்கு ஜாயின் தான் பண்றதுன்னு சொல்லுவோம் இதனால ஸ்ட்ரெஸ் ஆ டிரான்ஸ்பர் ஆகும் ஸ்ட்ரெஸ்னா ஒண்ணும் இல்லைங்க அழுதும் வீக் பாயிண்டும் வராது லேப்பிங் கொடுக்காம ஜாயின் பண்ணா ஸ்ட்ரெஸ் இன்டர்ப்ஷன் விரிசல் விடுறது ஏன் கம்பி வளையறது கூட நடக்கும் இதனால பில்டிங் லைஃப் ஸ்பேனே குறையும் லேப்பிங்கோட லென்த்தை கண்டுபிடிக்க ஐஎஸ் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் டூ தௌசண்ட்ல ஃபார்முலாவை கிளியராக கொடுத்துருக்காங்க டென்ஷன் சோனா இருந்தா லேப்லென்த் ஈக்குவல் டு ஃபார்ட்டி இன்டூ பாரோட டயாமீட்டர் இதுவே கம்ப்ரஷன் ஈக்குவல் டு தேர்ட்டி மல்டிப்ளை பை பாரோட டயாமீட்டர் ஆனா மினிமமா முந்நூறு எம்எம் எம் லேப் லென்த் அது கம்பல்சரியா கொடுத்துருக்கணும் அதை விட குறைவாக போகக்கூடாது நெக்ஸ்ட் வீடியோல எந்தெந்த ராடுக்கு எவ்வளவு சென்டிமீட்டர்ல லேப்பிங் கொடுக்கணும் அண்ட் எந்த மாதிரியான யூஸ் பண்ணுன்றதையும் பார்க்கலாம்